திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வழியாக திருச்சூர் பகுதியிலிருந்து கொல்லம் நோக்கி பத்தொன்பது வாலிபர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள் சைக்கிள் பயணத்தில் ஈடுபட்டனர். பொங்கல் விழாவில் தங்களுடைய விடுமுறையை கழிக்கும் விதமாக, வேலை சுமையை குறைக்கும் விதமாகவும், உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காகவும் சைக்கிளிலேயே தாங்கள் சுற்றுலாவில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். நாகராஜ் என்ற கொல்லம் பகுதியைச் சேர்ந்த வாலிபரின் தலைமையில் இந்த சைக்கிள் சுற்றுலா நடைபெற்றது.
ஜி, எங்கிருந்து எங்க போறீங்க?
நாங்கள் திருச்சூர்லேருந்து கொல்லி ஹில்ஸ் வரைக்கும்.
என்ன டூரா?
இது ஒரு டூர் மாதிரி தான்.
அவேர்னஸ் இல்லையா?
அவேர்னஸ் கிடையாது, சும்மா நாங்கள் ஜாலியாக
எத்தனை
எத்தனை நாள்?
போகிறோம்.
பேர்?
எத்தனை நாள்?
நாங்கள் பத்தொம்பது பேருக்கு அது சத்தமாக, பாக்கி பேர் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
ஓ, எங்கேருந்து எங்க போறீங்க?
நாங்கள் திருச்சூர்லேருந்து கொல்லி ஹில்ஸ்
எத்தனை கிலோமீட்டர் வருது?
ஒரு நானூறு கிலோமீட்டர் வரும், ஒன் சைடு மட்டும்.
எப்போ எப்போ போயிட்டு எப்போ வர்றது?
நாங்கள் திங்கக்கிழமை சாயந்தரம் மார்னிங் போவோம் திரும்ப.
போயிட்டு வந்துடுவீங்க சைக்கிள்லயே. இதனால என்ன ஃபீல் பண்றீங்க? ஏன் சைக்கிள்லயே போறீங்க?
சும்மா நம்ம பைக்கில் போகிறதுக்கு போகிறோம், நாங்கள் சைக்கிளில் போகிறோம்.
ஆ, காசு மிச்சம் பண்ணலாம்னு சொல்லியா, உடம்பு ஆரோக்கியத்துக்காகவா?
ட்ராவலிங் இது நம்ம வியாயாமம் தான் எல்லாமே. நம்ம பாடி ஃபிட்டாகும் கொஞ்சம். இப்போ வந்து ஆளுங்க வந்து பல பல விதமாக ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணுறாங்க, உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம இப்படி போகும்போது கொஞ்சம் இது இருக்கும்.
Okay, thank you.
உன் பேர் என்ன?
நாகராஜ்.
Okay okay.
Nagaraj.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம். எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
சென்னை தீவுத்திடலில் நடைபெற்று வரும் சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சியை துவக்கி வைத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் டிரம்ஸ் அடித்து தன்னுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்தினார்.
சென்னை சங்கமம் நம் கலைகளின் முகவரி, நம் கலைநயம் மிகுந்த வாழ்வியலின் அடையாளம். உங்கள் பேராதரவோடும் பெரும் கைத்தட்டலோடும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா மிக பிரம்மாண்டமாய் தொடங்குகிறது.